சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17வது வசனம். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிறது ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் இந்த வார்த்தையில சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப இந்த வசனத்துல கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், யார் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும், எது மேல நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறத தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பாருங்களேன், கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த இடத்துல சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல என்ன செய்யணுமா, நம்ம நம்பிக்கையை வைக்கணுமா. அப்ப எது மேல நம்பிக்கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கிற அந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல நாம் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப அந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல நம்ம நம்பிக்கை போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம தேவன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை என்ன செய்ய ஆரம்பிக்கிறது, தளர்வடைய ஆரம்பிக்கிறது. ஆனா நம்ம இந்த உலகத்துல எல்லாத்தையும் சம்பூர்ணமா அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மையையும் யார் தான் கொடுக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்கிறார். அந்த நன்மைகள் எங்கிருந்து கொடுக்கப்படுகிறதுனா, பரத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து நமக்காக பார்த்து பார்த்து செய்யப்பட்டு உண்டாக்கப்பட்டு தேவன் நமக்கு என்ன செய்கிறார், நமக்கு கொடுக்கிறார். அதை அனுபவிக்கிறதுக்கு நாம் பாக்கியம் பெற்றவர்கள். அதை அனுபவிக்கிற நாம் பாக்கியம் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கும் போது இந்த உலகத்துல கர்த்தர் நம்ம வாழ்றதுக்கு, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்தை நம்மளுக்கு என்ன செய்கிறார், கொடுக்கிறார். அந்த ஐஸ்வர்யத்து மேல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம நம்பிக்கையை தூக்கி வைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ஆண்டவர் நம்மளை இன்னைக்கு ஒரு எச்சரிப்பாகவும் இதை நமக்கு கொடுக்கிறார். ஏன்னா அது மேல நம்பிக்கை போகும்போது கண்டிப்பா நம்ம தேவன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தளர்வடைய ஆரம்பித்து விடும். அது பின்னாடி என்ன செஞ்சிரும், நமக்கே ஒரு பெரிய பின்விளைவுகளை உண்டு பண்ணிவிடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராம் பாருங்களேன், நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும், ஒரு நன்மை ரெண்டு நன்மை கிடையாது, சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறாராம். சும்மா கொடுக்கறது இல்ல, சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல நம்ம நம்பிக்கை எப்பொழுதும் இருக்கும்னா, நம்மை ஒரு நாளும் இந்த உலக வாழ்வுல வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். அவருடைய நன்மைகளால் நம்ம என்ன செய்வார்னா முடிசூட்டி ஆசீர்வதிப்பார். ஆமீன். அவருடைய நன்மைகளால் நம்ம என்ன செய்வோம், முடிசூட்டப்படுவோம். அதுதான் நம்ம விரும்பணும். அதுக்கு மாறாக நம்ம வாழ்றதுக்குன்னு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மேல என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. அதை எப்படி ஆண்டவர் அட்ரஸ் பண்றாருன்னு பாருங்க. நிலையற்ற ஐஸ்வர்யம். அப்ப இந்த உலகத்துல இருக்கிற ஐஸ்வர்யம் எப்படிப்பட்டது? நிலையற்றது என்பதை தெளிவாக தேவன் இந்த வார்த்தையில எழுதி கொடுத்திருக்கிறார். அப்ப நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல அல்ல, எப்பொழுதும் நிலையாக நிரந்தரமாக நம்மோடு இருக்கிற ஜீவனுள்ள தேவன் மேலேயே நம்முடைய நம்பிக்கை இருப்பதாக. நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொருவரும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை வைக்காமல் நிலையான தேவனாகிய உம்மிடத்தில் மாத்திர நம்பிக்கை வைத்து உம்மையே பற்றி கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.